அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு ஐந்து அதிகாரம் இல்வாழ்க்கை, குறள் நாற்பத்தி ஏழாவது குறள். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. மீண்டும் சொல்லுகிறேன், இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. வாழ்வில் எளிமையை பின்பற்றி இல்லத்தை தலைமையாக கொண்டு அறம் செய்து வாழ்பவனே கடமை தலைமையானது. இதன் சொற்பொருள், இயல்பினான் ஒழுக்க நெறிகளை கடைபிடிப்பவன், இல்வாழ்க்கை அவனது வீட்டு வாழ்க்கையை வாழ்பவன் என்ற பெருமையை வாழ்பவன் என்பான் என்ற பெருமையை பெற்று சிறப்புற வாழ்ந்து காட்டுகிறவன் ஆவான். முயல்வாருள் மற்றபடி தகுதி பகுதி செல்வம் கொண்டு சமுதாயத்தில் உயர்ந்துள்ள மற்றவர்களை விட எல்லாம் எல்லா நிலையிலும் தலை பெருமை மிகுந்த தலைமையிடத்தை வகிக்கிறவன் ஆவான். பொருள், வாழ்க்கையில் ஒழுக்க நெறிகளை கடைப்பிடிக்கக்கூடிய இயல்புகளை உடையவன் வீட்டு வாழ்க்கையை வாழ்பவன் என்ற பெருமையை பெற்று சிறப்புற வாழ்ந்து காட்டுகிறவன் ஆவான். மற்றபடி தகுதி பகுதி செல்வம் கொண்டு சமுதாயத்தில் உயர்ந்துள்ள மற்றவர்களை விட எல்லா நிலையிலும் பெருமை மிகுந்த தலைமை இடத்தை வகிக்கிறவன் ஆவான் என்னும் நோக்கில் இந்த குறள் விளக்கம் தந்துள்ளார் வள்ளுவன் என்பதை நாம் அறிய முடிகிறது. இதற்கு ஒரு உதாரணங்களை பார்ப்போம். ஒரு வியாபாரி இரண்டு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு வண்டியில் குதிரை வண்டியில் பொருட்களை எல்லாம் ஏற்றிக்கொண்டு குதிரை வண்டியை செலுத்துபவனோடு நெடுந்தூரம் பயணம் செய்து பல ஊர்களில் பொருட்களை விற்பனை செய்து பொருட்களை ஈட்டினான். மாதங்கள் பல கடந்தன. ஒரு நாள் மாலை பொழுது பனிக்காலம் தொடங்கியதால் குளிர் அவனை சிறிது வருத்தியது. உடனே குதிரை ஓட்டியை அழைத்து, பொருள் தேடியது போதும், என் மனைவி பிள்ளைகள் மீது நினைப்பாக இருக்கிறது, வண்டியை பூட்டு, நாம் உடனே செல்வோம் என புறப்பட்டார்கள்.
சோலை வனத்து வழியாக செல்லும்போது அழகான கொடிகள் தன் இணைகளோடு பின்னி பிணைந்து அழகான காட்சியை தந்தன. அதை கண்ட இவனுக்கு பிரிவின் வருத்தம் வாட்டியது. அதனால் வண்டிக்காரனிடம் பார்த்து, விரைவாக வண்டியை செலுத்து என்றான். இருட்டியது. நிலவு மதிய அழகை காண்பித்தது. நட்சத்திரங்கள் எல்லாம் மகிழ்ந்து நிலவை வரவேற்றன. மேகங்கள் எல்லாம் தன் இல்லத்திற்கு விரைவாக செல்வது போன்ற காட்சிகளை கண்ட இவனை மேலும் துன்புறுத்தின. எப்பா, தயவுசெய்து வண்டியை இன்னும் விரைவாக செலுத்து என்றான். இரவு பயணம் முடிந்தது. பகல் பயணம் தொடங்கியது. பறவைகள் எல்லாம் தூரங்களில் எட்டும் தூரங்களில் சென்று இரைகளை கொண்டு வந்து தன் குஞ்சுகளுக்கு ஊட்டும் காட்சியை கண்ட அவன், வண்டியை இன்னும் வேகமாக செலுத்து என்றான். அடர்த்தியான காட்டு பயணத்தில் இருக்கும்போது வெயில் அதிகமாக ஆரம்பிக்க தொடங்கியது. இருந்ததால் ஒரு ஆண் யானை ஒன்று தண்ணீர் தாகத்தால் உயரமான பலாமரத்தின் பட்டையை உரித்தது. அதிலிருந்து வருகின்ற நீரை உறிஞ்சி பெண் யானையின் வாயில் இட்டது. இந்த அன்பு காட்சி மேலும் அவனை வாட்டவே, அப்பா வண்டியை வேகமாக செலுத்தப்பா என்று கட்டளையிட்டே வந்தான். காடு மலைகளை கடந்து பாலைவனம் வழியாக வரும்போது அதிகம் வெயில் சுட்டு எரித்தது. ஒரு தாய் மான் வெயிலை மறைத்து தன் நிழலில் குட்டி மீது தன் நிழல் படும்படி நின்றது. அதை பார்த்த அவன் விரைவாக வண்டியை இன்னும் செலுத்து என்றான். அதே பாலைவன பகுதியில் நீர் தேடி அலைந்த ஒரு மான் எச்சில் வடித்து வரும் ஓநாயை கண்டது. தாகம் தாங்க முடியாமல் ஓநாய் அருகில் சென்று அதன் எச்சிலை நக்கி விக்கி நின்றது. ஓநாயும் தன் பகையை மறந்து நின்ற அந்த காட்சியை கண்ட அந்த குடும்பத் தலைவன், அப்பா தயவுசெய்து வண்டியை விரைவாக செலுத்து என்றான். ஊர் வந்து சேர்ந்தது. ஊருக்குள் நுழைந்தவன் அவனுக்கு மகிழ்வு தாங்க முடியவில்லை. வழிநெடுக தான் கொண்டு வந்த பொருட்களை இல்லாதோருக்கும் உறவினர்களுக்கும் தானமிட்டு கொண்டே வந்தான். இல்லம் வந்தது. மகிழ்ந்தான். தன் மனைவி பிள்ளைகளை அரவணைத்து கொண்டான். அவனே மற்றவர்களை விட பொன் பொருள் ஆஸ்தி என்று தகுதி பார் பார்ப்பவர்களை காட்டிலும் மேலான சிறந்த இல்வாழ்வை கடைப்பிடிக்கும் இயல்புடைய மேலானவன் என்பதை இந்த கதை மூலம் வள்ளுவனின் குறளை பொருத்தி நாம் அறிய முடிகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.